முருக பக்தர்களே, நீங்கள் முருகனிடம் மனமுருகி வேண்டினால் உங்கள் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவார். நான் முருகனிடம் கவலையோடு வேண்டுகிறேன், ஆனால் என் வேண்டுதல் இன்னும் நிறைவேறவில்லையே, அப்படி என்ன பாவம் நான் செய்தேன் என்ற வருத்தம் இருப்பவர்கள் அனைவரும் இந்த வீடியோவில் கூறியுள்ள மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். முருகனை வழிபட்டால் ஜென்ம பாவங்கள் நீங்கிவிடும். என்னடா வாழ்க்கை என்று தோன்றும் அளவிற்கு முருகன் உங்களை சோதித்திருப்பார். முருகன் உங்களை சோதிக்கிறார் என்றால் நீங்கள்தான் முருகனுக்கு பிடித்த பிள்ளை என்று நினையுங்கள். அவர் நினைத்தால் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா கஷ்டங்களையும் ஒரே நொடியில் மாற்றிவிடுவார். அதனால் தான் உங்களை சோதிப்பார். செவ்வாய்க்கிழமை முருகன் படத்தை சுத்தம் செய்து அருளிப்பூக்களால் அலங்காரம் செய்து 6 நெய் விளக்கு ஏற்றுங்கள். அதன் பிறகு தீபாராதனை காட்டுங்கள். முருகனிடம் மனதார உங்கள் வேண்டுதலை சொல்லி நம்பிக்கையோடு கேளுங்கள். அதன் பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷண்முகனே, சடாசரணனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. இந்த மந்திரத்தை 7 முறை சொல்லுங்கள். தொடர்ந்து 6 வாரங்கள் மனதார வேண்டி செய்தால் முருகன் உங்கள் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவார்.